கருணாபுரத்தில் இந்த விடியா திமுக அரசில் பொம்மை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியிலே கள்ளச்சாராயம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடி 57 பேருக்கு மேலாக இன்றைக்கு உயிரை இழந்திருக்கிறார்கள். இந்த 57 பேர் என்பது நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பத்திரிகைகள், மீடியாஸ் இவங்க சொன்ன கணக்கு தான். ஆனா உண்மையான கணக்கை இந்த மு.க. ஸ்டாலினுடைய அரசு சொல்வதற்கே தயங்குகிறது. இன்னும் சாவுகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்று பத்திரிகையாளர்கள் எல்லாம் கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட, குறைத்து மதிப்பிட்டாலும் கூட 57 பேருக்கு மேலாக இன்றைக்கு இறந்திருக்கிறார்கள். இதற்கு முழு பொறுப்பேற்று நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்த பொம்மை முதலமைச்சர், கையாளாத முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்பதை வற்புறுத்தி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய திருச்சி மாவட்டத்திலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மிக எழுச்சியோடு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே நாம் 11 மணிக்கு தான் ஆர்ப்பாட்டத்தை தொடங்குவோம். ஆனா இன்னைக்கு 10:30 மணிக்கெல்லாம் கழகத்தினுடைய நிர்வாகிகள், கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், கழகத்தினுடைய தொண்டர்கள் அத்துணை பேரும் காலையிலே 9:30 மணியில இருந்து இங்கே எழுச்சியோடு கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பொம்மை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியை வீழ்த்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய படை தயாராகிவிட்டது என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கிறது.